கடவுள் வாழ்த்து பாகம் 2. குறள் எண் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். குறள் விளக்கம்: ஐம்பொறி வாயிலாகப் பிறக்கும் வேட்கைகளை அவித்த இறைவனுடைய பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நிலை பெற்ற வாழ்க்கை வாழ்வார். குறள் எண் 7. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. குறள் விளக்கம்: தனக்கு ஒப்புமை இல்லாத தலைவனுடைய திருவடிகளை பொருந்து நிற்கின்றவன் அல்லாமல் மற்றவருக்கு உண்டாகிய மனக்கவலையை போக்குவதென்பது கடினமாகும். குறள் எண் 8. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. குறள் விளக்கம்: அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளைப் பொருந்து நிற்கின்றவர் அல்லாமல் மற்றவர் பொருளும் இன்பமுமாகிய மற்ற கடல்களைக் கடக்க முடியாததே ஆகும். குறள் எண் 9. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. குறள் விளக்கம்: கேட்காத செவி, பார்க்காத கண் போன்ற எண் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் இருப்பது பயனற்றது ஆகும். குறள் எண் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். குறள் விளக்கம்: இறைவனுடைய திருவடிகளைப் பொருந்தி நிற்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலையும் கடக்க முடியும். மற்றவர்களுக்கோ அது முடியாது போகும்.